மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம், இந்த நாள், இந்த நேரம் நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த நாட்டிலே தாளமுக்கம் என்ற அடிப்படையிலே ஒரு சூறாவளியாக பரிணமித்து இந்த நாட்டிலே பல்வேறு வகையிலே இன்னொரு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள ஒரு சந்தர்ப்பம். 50க்கும் மேற்பட்டவர்கள் மரணித்து ரிட்வா என்று பெயர் சூட்டப்பட்ட ஒரு சூறாவளி இலங்கைக்குள் இருக்கக்கூடிய மிக பயங்கரமான பாதிப்புகளுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு இலங்கை உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். சில போது சிலர் கூறுவார்கள், 2004 ஏற்பட்ட சுனாமி போன்ற ஒரு பாதிப்பு ஒன்று. அந்த அளவு ரெட் அலர்ட், நாடு முழுக்க ஒரே, யாருக்கும் உதவி செய்ய முடியாது, யாருக்கும் பரஸ்பரம் அடுத்தவர்களுக்காக தாங்களால் முடியுமான பங்களிப்புகளை செய்ய முடியாத அளவு 50-70 கிலோமீட்டர் பர் ஹவர் என்ற அடிப்படையிலே வேகமாக காற்று வீசக்கூடிய, 100-200 மில்லிமீட்டருக்கும் அப்பால் அதிகமாக மழை பொழியக்கூடிய மிக இக்கட்டான ஒரு நிலைமையிலே மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். என்னை விட நீங்கள் இது சம்பந்தமான விடயங்களை அறிந்தவர்களாயிருப்பீர்கள். அன்பின் சகோதரர்களே, இந்த இடத்திலே நாங்கள் மிக முக்கியமாக விளங்க வேண்டிய ஒரு அடிப்படை, இந்த உலக வாழ்க்கை சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனை களமாக படைத்துள்ளான். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறும்போது, நாங்கள் மனிதனை கஷ்டத்தோடு தான் நாங்கள் படைத்துள்ளோம், நாங்கள் மனிதனை சிரமத்தோடு தான் நாங்கள் படைத்துள்ளோம், அவன் சிரமமாக கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடியவனாக இருப்பான் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் மனித படைப்பை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அதே போன்று சூரத்துல் பக்கராவிலே 155வது வசனத்திலே வலனுப்லுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப் வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். உங்களை நாங்கள் அச்சத்தை கொண்டு, பயத்தை கொண்டு, செல்வங்களிலே குறைபாடு சோதனைகளை கொண்டு, மரணிப்பு அதிகமானவர்கள் மரணிப்பதை கொண்டு, விளைச்சல் நிலங்களிலே, பழங்களிலே, அறுவடைகளிலே பாரிய சேதங்களை கொண்டு நாங்கள் உங்களை சோதிப்போம். அந்த சோதனையின் போது நீங்கள் பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு சுபசோபனமும் கூறுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா கேட்டுக்கொண்ட அந்த குர்ஆன் வசனத்தை நாங்கள் பார்க்கின்றோம். வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறுங்கள் என்று அந்த அல் குர்ஆன் வசனம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், இந்த இடத்திலே நாங்கள் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை, உண்மை நிலையை விளங்க வேண்டும். வாழ்க்கையை அல்லாஹ் தாலா இந்த பூமியிலே சோதனையாக பரீட்சிப்பதற்காக, நல்ல மூமின்கள் யார் என்று அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் தாலா அந்த யதார்த்தத்தை திரும்ப திரும்ப எங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இன்று இந்த நாட்டிலே, இந்த உலகிலே நடைபெற்றுள்ள இந்த நிகழ்வுகளை எங்களுக்கு பார்க்கலாம். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, உண்மையிலே எங்களுக்கு ஓர் இரவிலே, நேற்றிரவிலே வீட்டுடைய கூரையிலே ஒரு குடும்பம் தனியாக இரவு முழுக்க கழித்து மிக பயங்கரமான சோதனைகளுக்கு உட்பட்டு அதிகமானவர்கள் மரணித்த இந்த நேரத்திலே நாங்கள் மீளெழுந்து அவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும், துவாக்களிலே ஈடுபட வேண்டும். எங்களுடைய கடமை. இந்த நாட்டிலே பல ஊர்களிலே ஜும்மா நடத்த முடியாது, நீங்கள் லுகர் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள் என்று ஜம்மியத்துல் உலமா கூறியுள்ள சந்தர்ப்பத்திலே அல்ஹம்துலில்லாஹ் என்று நாங்கள் ஜும்மா தொழுகையை கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே எங்களுடைய தலையாய கடமை அவர்களுக்காக நாங்கள் துவா கேட்க வேண்டும். எங்களால் முடியுமான அளவு அவர்களுக்காக எங்களுடைய பங்களிப்புகளை கொடுக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்குரிய சோதனை என்ன என்றால், எங்களிடத்திலே அவர்களுக்காக உதவி கேட்டு வரும்போது எங்களால் முடியுமான அளவு உதவிகளை நாங்கள் உள்ளத்திலே உலோபித்தனம் இல்லாமல் நாங்கள் அவர்களுக்காக வாரி வாரி கொடுக்க வேண்டும். ஒரு இரு சம்பவங்கள் ஊடாக அந்த இடத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். தபூக் யுத்தத்தின் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் அனைவருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த நேரம் நாங்கள் சதக்காவை உங்களிடம் இருக்கக்கூடியவைகள் எடுத்து வாருங்கள், மிக முக்கியமான ஒரு கட்டம், உங்களால் முடியுமான பொருளாதாரத்தை உதவிகளை எடுத்து வாருங்கள் என்று கூறிய போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய சொத்திலே அரைவாசியை எடுத்து வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். அதன் பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து வந்த சொத்தை பார்த்து, நீங்கள் வீட்டிலே என்ன வைத்துவிட்டு வந்தீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, நான் வீட்டிலே அல்லாஹுவையும் ரசூலையும் மாத்திரம்தான் வைத்துவிட்டு வந்தேன், அனைத்து சொத்துகளையும் அல்லாஹ்வுக்காக தேவையின் போது தபூக் யுத்தத்தின் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தார்கள். இந்த நிகழ்வு வாயால் கூற முடியும், ஆனால் நடைமுறையாக அவர்கள் செய்துள்ளார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் கூறினார்கள், உங்களுடைய ஈமானை ஒரு தராசிலே வைத்து இந்த உலகத்தார் அனைவருடைய ஈமானியை ஒரு தராசிலே வைத்தாலும் உங்களுடைய தராசு கனதியுள்ளதாக பாரம் உள்ளதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த வீட்டிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே அபூ குஹாஃபா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை வாப்பா கேட்கும் போது ஒரு வீட்டிலே ஒரு கல், வீட்டிலே எந்த ஒன்றும் இல்லாத ஒரு கல்லை எடுத்து இது என்ன என்று தன்னுடைய அபூபக்கர் அலியுடைய அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்ட போது, வாப்பா எங்களுக்காக தங்கத்தை வைத்துவிட்டு சென்றுள்ளார் அப்பா என்று அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மிய வைத்து விட்டு சென்ற அந்த கற்கள் கொண்ட அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு தங்கம் என்று தங்கத்தை வைத்து விட்டு சென்றுள்ளார்கள் என்று அந்த அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள் கூறிய வார்த்தையை பாருங்கள். எந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த ஈமான், அவர்கள் எந்த அளவு இந்த சோதனைகளால் புடம் போடப்பட்டவர்கள், அவர்கள் இஸ்லாத்துக்காக எந்த அளவு அர்ப்பணம் செய்துள்ளார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, வரலாற்றிலே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் எங்களுக்கு தெரியும், அந்த சஹாபி மிக பிரபலமான ஒரு பணக்கார சஹாபி. அந்த சஹாபி உம்ராவின் போது ஒரு துவாவை அடிக்கடி கேட்டுக்கொண்டே செல்வார்களா, அல்லாஹும்ம கினி ஷுஹ்ஹ நஃப்ஸி, யா அல்லாஹ் எனக்கு உலோபித்தனம் வருவதை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்று ஒரு துவாவை மெது மெதுவாக அந்த அதே துவாவை திரும்ப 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 கேட்டுக்கொண்டு தவாப் செய்யக்கூடிய நிலையிலே ஒரு தாபி பின்னாலே சென்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ன துவாவை கேட்கின்றார்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த தாபியை கேட்டார்கள், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே, நீங்கள் இந்த துவாவை திரும்ப திரும்ப கேட்கின்றீர்களே, ஏன் நீங்கள் இந்த துவாவை கேட்கின்றீர்கள்? அப்போது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருந்தார்கள், எனக்குள்ள பொருளாதாரத்துக்கான அல்லாஹ்வுடைய சோதனை என்னிடத்திலே உலோபித்தனம் வந்தால், எனவே என்னிடத்திலே உலோபித்தனம் வரக்கூடாது என்பதற்காக நான் திரும்ப திரும்ப அந்த துவாவையே கேட்டுக்கொண்டு செல்கிறேன் என்று அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற அந்த சஹாபி கூறிய வார்த்தையை பாருங்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செய்தார்கள், அவர்களுடைய சொத்துக்களை வாரி வாரி அள்ளி கொடுத்தார்கள். எனவே அந்த வகையிலே இப்போது வெள்ள அனர்த்தத்துக்காக ஜம்மியத்துல் உலமாவின் ஊடாக, பள்ளி பரிபாலனத்தினூடாக இந்த பள்ளி வாயிலுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடியுமான பணத்தொகையை உதவிகளை தாருங்கள் என்று கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நாங்களும் எங்களால் முடியுமான எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்த சந்தர்ப்பத்தை நாங்களும் பயன்படுத்திக் கொள்வோம் என்று கூறி மிக அடிப்படையான மிக முக்கியமான இந்த வெள்ளிக்கிழமை நாளிலே சோதனையுடைய அடிப்படை, வாழ்க்கையுடைய யதார்த்தம், மனித வாழ்க்கையுடைய உண்மை நிலை பற்றிய சில விடயங்களை நாங்கள் மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே நாங்கள் கலந்துரையாடுவோம். மாமினல் அன்பியாஇ இல்லா பிஹி வகத் ஊத்திய மினல் ஆயாத்தி மா மிஸ்லஹு ஆமன அலைஹில் பஷர் வ இன்னமா கான அல்லதி ஊதீதஹு வஹ்யன் அவ்ஹல்லாஹு இலா ஃபஅர்ஜு அன் அகூன அக்ஸருஹும் தாபியன் யௌமுல் கியாமா. சஹீஹ் ஜாமியிலே வந்துள்ள ஹதீஸ். அதாவது எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்துள்ளார்.
எல்லா நபிமார்களும் அந்த அற்புதத்தினூடாக மக்களை அல்லாஹ்வின் பால் அழைத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கை பளபளக்கும், தடியை அவர் நாடி எதற்கு போடுகின்றதோ அந்த நேரத்திலே தடி அதனாக மாறும், பாம்பாக மாறிய வரலாற்றை பார்க்கின்றோம். நைல் நதியிலே போட்டு பாறையாக மாறியது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்தவரை உயிர்ப்பிக்க முடியும், குஷ்டரோகத்தை குணப்படுத்த முடியும். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமூகம் கேட்டது ஒரு மலையில் இருந்து ஒரு ஒட்டகத்தை வருவதற்காக வர செய்து கேட்ட போது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது ஒரு ஒட்டக குட்டி மலையிலிருந்து வந்த வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த ஹதீஸில் இருந்து நாங்கள் புரிய வேண்டிய விடயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு அவன் அறிவித்த வஹியையே அல்லாஹ் தஆலா தந்துள்ளான், அதனை இட்டு நான் மறுமையிலே என்னை பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸ் கூறக்கூடிய விடயம் என்னென்றால், எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்த அற்புதம் காலத்தால் அழியக்கூடியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த அற்புதம் வஹி நிலையானது, உலகம் அழியும் வரைக்கும் நிலைக்கக்கூடியது. எனவே இந்த வஹியை அற்புதமாக, முஅஜிஸாவாக, ஒரு மிரக்கலாக வைத்துக் கொண்டு நாங்கள் இருக்கின்றோம். இது ஒரு அறிவியல் ரீதியான அற்புதம். எனவே இந்த அற்புதத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம் தான், அந்த அற்புதத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் தான் சூரத்துல் கஹஃப் சூரா. சூரத்துல் கஹஃப் சூரா வெள்ளிக்கிழமை நாங்கள் ஓதிவிட்டு வருகிறோம். சூரத்துல் கஹஃப் சூராவுடைய அடிப்படையான மிக முக்கியமான மைய கருத்து, மிக முக்கியமாக கூறக்கூடிய அந்த கருத்துடைய அந்த சோதனையுடைய அடிப்படையை நாங்கள் சுருக்கமாக இந்த குத்துபாவிலே பார்த்தோம். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, மன் ஹபில அஷரத்து ஆயா மின் அவ்வலி சூரத்துல் கஹஃப் உஸிம மினத் தஜ்ஜால். யார் ஒருவர் சூரத்துல் கஹஃபுடைய 10 ஆயத்துக்களை மனனமிட்டால் அவரை தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான், தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து அவன் விடுதலை பெறுவார். முஸ்லிமிலே வந்த ஹதீஸ். மன் கரஅ அஷர் ஆயாத் மின் ஆகிர் கஹஃப் உஸிம மின் ஃபித்னத்தி தஜ்ஜால். யாரொருவர் சூரத்துல் கஹஃபுடைய இறுதி 10 வசனங்களையும் ஓதுகின்றாரோ அவர் தஜ்ஜாலுடைய சோதனையில் இருந்து அவர் பாதுகாப்பு பெறுவார். இப்போது யோசித்து பாருங்கள், தஜ்ஜால் வரும் எப்போதோ உலகம் அழிவதற்கு முன்னால் வரக்கூடிய மறுமை நாள் அடையாளத்தில் இறுதி அடையாளங்கள் உண்டு. ஆனால் இப்போது நாங்கள் அதனை ஒவ்வொரு ஜும்மாவுக்கு முன் அல்லது வெள்ளிக்கிழமை நாங்கள் ஓத வேண்டும் என்று சஹீஹான ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. எனவே நாங்கள் அந்த சூரத்து கஹ்ஃப் கூறக்கூடிய விடயம் என்ன, சூரத்து கஹ்ஃப் கூறக்கூடிய அந்த பிரதான கருத்து என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த அந்த மிரக்கல், அந்த அற்புதத்திலே கூறக்கூடிய விடயம் என்ன, அதுதான் தஜ்ஜாலிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவது பற்றி அபுல் ஹசன் அலி நதுவி என்று இந்தியாவிலே இருந்த மிக பிரபலமான ஒரு அறிஞர் கூறுகின்றார்கள். தஜ்ஜால் என்பது பொய்யை உண்மை போன்று கூறக்கூடிய விடயம். உலகத்திலே இன்று பொய்யை உண்மையாக வடித்து கூறக்கூடிய ஒரு உலகம் இது. அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த தஜ்ஜால் என்பது அவர் அந்த அன்று எதிர்காலத்திலே வரக்கூடிய அந்த தஜ்ஜால், அதுக்கு முதல் நாள் அவருடைய அந்த தஜ்ஜாலிய சிந்தனை, அந்த தஜ்ஜாலிய தாக்கம், அந்த தஜ்ஜால் எந்த அளவு உள்ளத்துக்கு தாக்கம் செலுத்துகின்றது என்றால் அது உலகத்திலே பொய்யை உண்மை போல் கூறக்கூடிய காலம். எங்களுக்கு தெரியும், ஏஐ யுகம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று கூறுகின்றோம். இன்று உலகத்திலே பொய் உண்மை போல் வடிவமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் தான் அபுல் ஹசன் அலி நத்வி கூறுகிறார், சிராவு பைனல் மாத்தியா வல் ஈமான், சடவாதத்துக்கும் ஈமானுக்கும் இடையிலான போராட்டம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். அதாவது இன்று உலகத்திலே மனிதனுக்குள்ள அதிகமான சோதனையிலே அல் குர்ஆன் கூறக்கூடிய சோதனை, இப்போது இருக்கக்கூடிய சோதனையை நாங்கள் பார்க்கின்றோம். பொதுவாக சூரத்துல் முல்கிலே கூறுகின்றது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களில் சிறந்தவர் யார்? இந்த உலக வாழ்க்கையையும் மறுமையையும் உலக வாழ்க்கையையும் படைத்ததன் நோக்கம் உங்களை சோதிப்பதற்காக, யார் உங்களிலே சிறந்தவர் என்று அறிந்து கொள்வதற்காக. அது பொதுவான சோதனை. அதற்கும் அப்பால் நாங்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய மிக பயங்கரமான யோசிக்க முடியாத ஒரு சோதனை தான் சடவாதம். மாத்தியா என்று கூறக்கூடிய உலக பொருட்களுடைய அந்த கவர்ச்சி உள்ளத்திலே தாக்கம் செலுத்தி ஈமான் பறிபோகக்கூடிய ஒரு நிலை. நாங்கள் உலக வஸ்துக்களின் மீதுள்ள, உலக பொருட்கள் மீதுள்ள ஆசை, வேட்கை, அதன் காரணமாக உலகத்திலே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். உலகம் இன்று எங்களை மறைத்து ஏமாற்றி ஒரு தஜ்ஜாலிய சிந்தனையை உலகிலே பரப்பி அதன் ஊடாக மனிதர்கள் இன்று அல்லாஹ்வுக்கு முரணாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு யுகத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அதனால் தான் அந்த அறிஞர் அபுல் ஹசன் அலி நத்வி என்ற அறிஞர் கூறுகின்றார்கள், 20ஆம் நூற்றாண்டு தான் அந்த ஜாஹிலிய சிந்தனை இல்லை, இன்று 21ஆம் நூற்றாண்டு. எனவே அந்த சிந்தனையை விட மிக தொழில்நுட்ப வளர்ச்சி, அதிக அளவு வளர்ச்சி அடைந்த தொழில்நுட்பம் வெடித்து சிதறக்கூடிய இந்த யுகத்திலே அதிகமானவர்கள் சடவாதத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் தான் குழந்தை வளர்ப்பு சரியாக வருவதில்லை, குடும்பங்களுக்கு மத்தியிலே சரியான அதிகமான பிரச்சனைகள். எல்லா மனிதர்களும், நானும் நீங்களும், நாங்கள் அனைவரும் இந்த உள் மனசிலே, ஆழ் மனதிலே உலகம் வேண்டும், உலக சொத்துக்கள் வேண்டும், அதற்காக நான் ஈமானை விட்டுக் கொடுப்பேன் என்ற அளவுக்கு உலகம் ஆக்கிரமித்து அதனுடைய கவர்ச்சி, அதனுடைய பொய்கள், அந்த தஜ்ஜாலிய சிந்தனை எங்களுடைய உள்ளத்துக்கு தாக்கம் செலுத்துகின்றதை பார்க்கின்றோம். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, சூரத்துல் கஹ்ஃபை அழகாக படித்து பாருங்கள். முதல் 10 ஆயத்தையும் 20 கடைசி 10 ஆயத்தையும் 110 100க்கும் மேற்பட்ட அந்த ஆயத்துக்களிலே அந்த 10 10 ஆயத்துக்களையும் நாங்கள் கவனமாக பார்த்தால் இந்த சோதனையை எங்களுக்கு சரியாக விளங்கிக் கொள்ளலாம். சூரத்துல் கஹ்ஃபிலே வரக்கூடிய கதைகளை படித்து பாருங்கள். அதுவும் இந்த உலகத்தினுடைய அந்த பாதிப்பு, அந்த தாக்கம், அதனுடைய வரக்கூடிய அந்த சோதனையைத்தான் எங்களுக்கு தெளிவுபடுத்துவதை பார்க்கலாம். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, யுத்தங்கள் செய்வது, போராடுவது, அதற்கும் அப்பால் ஈமானுக்கும் சடவாதத்துக்கும் ஏற்படக்கூடிய அந்த போராட்டம் மிகப்பெரியது. நாங்கள் இன்று பெண்களை பார்க்கின்றோம், குழந்தைகளை பார்க்கின்றோம், பிள்ளைகளை பார்க்கின்றோம். எல்லோரும் ஏதோ ஒரு ஆசையிலே, ஏதோ ஒரு வேட்கையிலே உலகம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு காலத்திலே தான் நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் கூறக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே எங்களுக்கு விளங்காமல் எங்களுடைய உள்ளத்திலும் சிந்தனையிலும் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சோதனை தான் இந்த சடவாதத்துக்கு எதிரான இந்த சடவாதம், வஸ்துக்கள் மீதுள்ள அந்த ஆசை, வேட்கை. உண்மையிலே அல்லாஹு தாலா அதனை மிகப்பெரிய சோதனை என்று அல் குர்ஆனிலே கூறியுள்ளார். சூரத்துல் கஹ்ஃபிலே கூறியுள்ளார், இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி தீனத்தல் லஹா. நாங்கள் இந்த பூமியிலே அலங்காரத்தை அழகாக, தீனத்தாக, மிக அழகாக நாங்கள் ஆக்கியுள்ளோம். லஹா லனப்லுவஹும் அய்யுஹும் அஹ்ஸனு அமலா. உங்களில் சிறந்தவர் யார் என்று அறிந்து கொள்வதற்காக நாங்கள் இந்த உலகத்தை அலங்காரமாக, ரம்யமாக, கவர்ச்சியாக எங்களுடைய உள்ளத்திலே ஆக்கிரமித்து அதன் பால் செல்லக்கூடிய, ஈமானை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இந்த பூமியை, இந்த உலகத்தை நாங்கள் ஆக்கியுள்ளோம். எனவே உள்ளத்தை பற்றி யோசிப்பதில்லை, தக்வாவை பற்றி யோசிப்பதில்லை, ஈமானை பற்றி யோசிப்பதில்லை. எல்லா விடயங்களையும் பகுத்தறிவு ரீதியாக யோசித்து வஹியின் அறிவை விட்டு தூர சென்று பகுத்தறிவின் அடிப்படையிலே, பொருள்வாதத்தின் அடிப்படையிலே, சொத்துக்கள் வேண்டும் என்ற அடிப்படையிலே உலகத்திலே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சிலர் இந்த உலகம் முழுக்க ஒரு மாயையாக அமைத்து அதன் அடிப்படையிலே உலகம் சென்று கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். எனவே அந்த சூறாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய விடயத்தை பாருங்கள். பல அல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாவிலே வரக்கூடிய ஆரம்ப வசனங்களிலே பாருங்கள். நபி அவர்கள் அந்த தவா செய்யும் போது ஒவ்வொரு அடியார்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் பால் அந்த தூதை எத்தி வைத்ததன் பிறகு அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது அவர் அடைந்த கவலை, தன்னையே அழித்துக் கொள்ளுமோ என்று கூறும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கவலை அடைந்தார்கள். இன்னக்க பாகிஉன் லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக, அந்த அளவுக்கு கவலை அடைந்தார்கள். அவருக்கு நினைவு வருகின்றது, நான் இந்த அடியானுக்கு கூறினேன், இந்த அடியானுக்கு கூறினேன், ஆனால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற அந்த கவலையை ஒரு அறிஞர் தெளிவுபடுத்துகின்றார்கள். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, ஒரு இரவிலே ஒரு மைதானத்திலே ஒரு நெருப்பு மலை போட்டு அனைத்து பூச்சிகளும் அந்த நெருப்பை ஒரு ஒளியாக நினைத்து, சொர்க்கமாக நினைத்து அந்த ஒளியின் பால் வரும்போது நாங்கள் அந்த பூச்சிகளை தடுக்க நாடினால் எங்களுக்கு ஒரு பூச்சியால் தடுக்க முடியாமல் போகும். அந்த அளவுக்கு அதிகமானவர்கள் நரகத்துக்கு செல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த சமூகத்துடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், இந்த சமூகத்துக்குள்ள சோதனைகள் இருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கவலை, உச்சகட்ட கவலையில் இருந்த சந்தர்ப்பம் தான் இந்த சூரத்து கஹ்ஃப் குறிப்பிடுகின்றது. மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, அவர்களை சூரத்து கஹ்ஃபுடைய இறுதி வசனங்களிலே கூறக்கூடிய வசனத்தை பாருங்கள். உலகத்தை அவர்கள் வஹுவ யுஹ்சிபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, உலகை மிக அழகாக, பெர்ஃபெக்டாக, கவர்ச்சியாக, ரம்யமாக அமைத்து அதிலே அவர்கள் உலகம் இதுதான் இன்று கடவுள், இதுதான் இன்று உலகம், இதுதான் இன்றைய அடிப்படையான மதம் என்று போதிக்கக்கூடிய அந்த சடவாத சிந்தனை எந்த அளவுக்கு அழிந்து போகும் என்பதை சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகிறான். அதாவது ஒட்டகம், அந்த ஒரு வகையான ஒரு தாவரம் இருக்கின்றது, ஒட்டகம் சாப்பிட்டால் அந்த ஒட்டகத்துடைய வயிறு வீங்கி வெடித்து அந்த ஒட்டகம் மரணித்து போகுமா. அது போன்றுதான் அந்த ஜாஹிலிய சமூக, அந்த ஜாஹிலிய சிந்தனை, அந்த சடவாத சிந்தனை ஊடாக ஈமானை பறிகொள்ளக்கூடிய அந்த சிந்தனை அனைத்தும் அல்லது லல்ல சாயோம் அவை அனைத்தும் தவிடு பொடியாகி அழிந்து போகும் என்ற கருத்தை சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தஆலா கூறுகிறான். எனவே மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, நாங்கள் இப்போ இந்த நாட்டிலே இருக்கும் போது நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டப்பட்ட இந்த பௌதிக ரீதியாக சோதனையை நாங்கள் பார்த்தோம். வாழ்க்கை என்றாலே லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், கஷ்டத்தோடு, பிரச்சனையோடு, சோதனையோடு தான் நாங்கள் வந்துள்ளோம். சோதனை என்பது எங்களை அஹஸிபன் நாஸ யத்ருகு யகுலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், ஈமான் கொண்டு விட்டால் நீங்கள் நினைக்க வேண்டாம், அஹஸிபன் நாஸ யத்ருகு யகுலு ஆமன்னா, ஈமான் கொண்டு விட்டால் அல்லாஹ் விட்டு விடுவான் என்று. மிகச் சிறந்த மூமின் யார் என்று பரிசோதனை செய்து நல்லவரை தேர்ந்தெடுப்பதற்காக அல்லாஹ் சோதிப்பார். எவ்வாறு ஒரு மாணிக்கத்தை புடம் போட்டு அதனுடைய தீங்குகள் அழுக்குகள் நீங்க வேண்டுமோ, வெப்பத்தினோட ஹீட் பண்ணி அதனை ஒழுங்கான மாணிக்கமாக மாற்றுமோ, அதுபோன்று அல்லாஹ் தஆலா மூமின்களை சோதிப்பார், ஈமான் கொண்டவர்களை சோதிப்பான், நோயால் சோதிப்பான், வேறு வகையான இழப்புகளால் சோதிப்பான், இது போன்ற அனர்த்தங்களினூடாக சோதிப்பான். இவ்வாறு இன்னொரு அன்ன காரணங்களினால் அல்லாஹ் தஆலா பல்வேறு சோதனைகளை ஏற்படுத்துவான். எனவே அந்த சோதனை என்பது எங்களுக்கு ஒரு பயிற்சி. அந்த சோதனை என்பது நாங்கள் புடம் போடப்பட்டு நல்ல மூமின்களாக வர வேண்டும் என்பதற்கான ஒரு பாசறை. எனவே இது ஒரு நியதி. எனவே அந்த அடிப்படையிலே சில அநியாயக்காரர்களுக்கு சில போது வேதனையாக தண்டனையாக இருக்கலாம், சில போது சிலருடைய ஈமானை கூட்டுவதற்காக, நல்ல மூமினை தெரிவு செய்வதற்காக, பாவங்களை மன்னிப்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முள் குத்துப்பட்டாலும் ஒரு முள் தேய்த்தாலும் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும். எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, சோதனைகள் வாழ்க்கையுடைய யதார்த்தம். அந்த சோதனைகள் பல்வேறு அடிப்படையிலே காணப்படும். ஆனால் நாங்கள் மிக கவனமாக விளங்க வேண்டும். இன்றைய கல்வி என்றால் இன்று ஆராய்ச்சி செய்கின்றோம், விஞ்ஞானத்தை படிக்கின்றோம். ஒரு குழந்தை பிறப்பது எவ்வாறு எம்பிரியாலஜி என்று கூறக்கூடிய குழந்தை கருவறையிலே உருவாகக்கூடிய அறிவு, அதனை படித்த விஞ்ஞானிகள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். அதனை படிக்கக்கூடிய மருத்துவ மாணவர்களும் அல்லாஹ் பற்றி விளங்குவதில்லை என்றால் இந்த உலகம் என்பது ஒரு சரவாத சிந்தனையிலே மூழ்கடிக்கப்பட்ட ஒரு நிலையிலே காணப்படுகின்றது. நான் இங்கே திட்டமிடலை நாங்கள் முன்னேறுவதை தடுப்பதற்காக கூறவில்லை. இரும்பு என்ற சூறாவை எதிர்த்து ஒரு குண்டு செய்யால் உற்பத்தி செய்ய முடியாத ஒரு உணர்வு சமூகமாக நாங்கள் இருப்பது இல்லை. நாங்கள் இந்த பூமியை வளப்படுத்த வேண்டும், இமாரத் பணியை செய்ய வேண்டும், பூமியிலே சக்தி வாய்ந்த மனிதர்களாக மாற வேண்டும். ஆனால் நான் இந்த இடத்திலே கூறக்கூடிய கருத்து என்னென்றால், இந்த உலகத்துடைய ஆசை, வேட்கை, இந்த கவர்ச்சிகரமான இந்த உலகம் எங்களுடைய ஈமானை பறிபோக, ஈமானிலே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்துவிடக் கூடாது. இன்று இளைஞர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த இளைஞர்களுக்கு அல் குர்ஆனிய அறிவை கொடுக்க வேண்டும். அவர்கள் சரியாக புடம் போடப்பட வேண்டும். அவர்கள் எந்த சொத்துக்களுக்காக அந்த அல்லது வேறு விடயங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு பயிற்றப்படாத ஒரு நிலையிலே இருக்கின்றோம். காரணம், சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறோம், அதனுடைய கருத்தை படிப்பதில்லை. மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போது அந்த சூரத்துல் கஹ்ஃபுடைய ஒரு சம்பவத்தை மாத்திரம் குறிப்பிடுகிறேன். எங்களுக்கு தெரியும் இளைஞர்கள், சூரத்துல் கஹ்ஃபிலே இருக்கக்கூடிய குகைவாசிகள் இளைஞர்கள் வேகமானவர்கள், வீரியம் கொண்டவர்கள், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள், இரும்பையும் கரும்பாக்கக்கூடியவர்கள் என்று கூறக்கூடிய வயதுதான் இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் அந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த போது ஒரு மோசமான அரசன் அனைவரையும் இஸ்லாத்தை விட்டுவிட்டு அந்த இணை வைப்பின் பால் வராவிட்டால் கொலை செய்யக்கூடிய மோசமானவர்கள். அஸ்ஹாபுல் உஹ்தூதிலே பார்க்கின்றோம், ஈமான் கொள்ளவர்களை ஒரு நெருப்பு கிடங்கிலே போட்டு தூக்கி தூக்கி போட்டார்கள். ஈசா நபியுடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம், ஈமான் கொண்டவர்களை விரட்டினார்கள். அதன் பிறகு வந்த ஒரு சம்பவம். இந்த இளைஞர்கள் யோசித்தார்கள், நாங்கள் மரணிக்க கூடாது, நாங்கள் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நாங்கள் இந்த சமூகத்திலிருந்து ஏதாவது ஒரு தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்றுதான் அவர்கள் குகைக்கு சென்றார்கள். அப்போது அவர்கள் குகைக்கு சென்று, அல்லாஹ் இப்போது குகை என்றால் எங்களுக்கு தெரியும், குகையிலே தூங்க முடியாது, கற்கள் இருக்கக்கூடிய இடம், நீண்ட காலம் அங்கே இருக்க முடியாது. அப்போது ஆனாலும் ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஈமானுக்காக அவர்கள் எடுத்த முடிவு அவர்களுக்கு தெரியாமல் இல்லை. எனவே அவர்கள் கேட்ட துவாவை பாருங்கள். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, குகையிலே 300 வருடங்களை அவர்களை அல்லாஹ் தாலா அற்புதமாக தூங்க வைத்தார். ஆனால் அல்லாஹ் தாலா கூறுகிறான், அந்த விடயத்தை நீங்கள் அற்புதமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஒரு சாதாரண விடயம். அல்லாஹ்வுக்கு நாடி இருந்தால் 300 வருடம் அவர்கள் உணவு கொடுத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் தாலா ஒரு வித்தியாசமான அடிப்படையிலே காதுகளை கேட்காத நிலையிலே வைத்து அவர்களை தூங்க வைத்து அந்த நாய் இருக்கக்கூடிய அமைப்பிலே அங்கு இருக்கக்கூடிய 300 வருடங்களும் யாரும் அந்த இடத்துக்கு வருவதில்லை. ஒரு நாயை முன்னே அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அவர்களை அந்த இடத்திலே குகையிலே அவர்கள் உருண்டு வெயில் படக்கூடிய அமைப்பிலே அல்லாஹ் தாலா ஒரு வித்தியாசமான அமைப்பிலே அவர்களை தூங்க வைத்து படிப்பினையாக அவர்களை எழுப்பிய வரலாறை பார்க்கின்றோம். அப்போது அன்பின் சகோதரர்களே, அவர்கள் கேட்ட துவாவை பாருங்கள். அவர்கள் குகைக்கு சென்றதும் முதலாவது 10 வசனத்திலே வரக்கூடிய அந்த விடயம், குகைக்கு சென்றதும் ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் நாங்கள் உன்னிடத்திலே இருக்கக்கூடிய அந்த அருளை ரஹ்மத்தை எங்களுக்கு தா, உன்னிடையே இருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்தை தான்று அந்த இளைஞர்கள் துவா கேட்டார்கள். வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, இந்த விடயத்திலே சரியான வழிகாட்டலை எங்களுக்கு தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அந்த இளைஞர்கள் கேட்ட துவா. யா அல்லாஹ் எங்களுக்கு ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, சரியான வழிகாட்டலை தா யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னிடத்திலே இருக்கக்கூடிய இரக்கத்தை தருவாயாக. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்த அந்த இரக்கத்தை பாருங்கள். அவர்களுக்கு கொடுத்த அந்த சரியான வழிகாட்டல் 300 வருடங்கள் அவர்கள் தூங்கினார்கள். இந்த சம்பவம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களுக்கு கூறியது யார்? அன்றிருந்த கிறிஸ்தவர்கள். அவ்வாறு இந்த சம்பவத்தை கேட்டு பாருங்கள், குர்ஆனிலே இருக்கின்றதா என்று. எனவே மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அந்த இளைஞர்களுக்கு அந்த கொடுத்த விடயம் ஈமானுக்காக உழைத்த, ஈமானுக்காக பாடுபட்டதற்கு அல்லாஹ் கொடுத்த அந்த அடிப்படையான அந்த வெற்றி, அந்த ஒரு விசேஷமான பணி. எனவே நாங்களும் எங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் இந்த உலகிலே அன்பின் சகோதரர்களே போராட வேண்டும். இந்த அடிப்படையான சிந்தனையைத்தான் நாங்கள் இந்த குத்துபாவிலே நாடி இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா. அதாவது சூரத்துல் காஃபிலே முதலாவது வசனம், அல்லாஹ்வை புகழ்ந்து குர்ஆனை படைத்த அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை புகழ வேண்டும், அந்த வேதத்தை தந்த அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்று கூறுகின்றது. அதே நேரம் அல்லாஹ் கூறுகிறான், இவஜா, இந்த குர்ஆனிலே எந்த குறைபாடும் இல்லை, எந்த வளைவும் இல்லை, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. இந்த குர்ஆன் என்பது தனி மனிதனுக்கு, சமூகத்துக்கு, பெண்களுக்கு, ஆண்களுக்கு, உடலுக்கு, அறிவுக்கு, ஆன்மாவுக்கு, எல்லா துறைக்கும் சரியாக வழிகாட்டக்கூடிய ஒரு மிரக்கல்.
எனவே இந்த குர்ஆனின் ஊடாகத்தான் இந்த சமூகத்தை நாங்கள் மாற்ற வேண்டும். குர்ஆனின் ஊடாகத்தான் வரக்கூடிய சோதனைகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீ பிரச்சனைகள் வரும்போது அல்லாஹ் போதுமானவன். பிரச்சனைகளிலே வரக்கூடிய எல்லா நேரத்திலும் அல்லாஹ் போதுமானவன் என்ற அந்த அடிப்படையை நாங்கள் விளங்க வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுக்கே நாங்கள் சொந்தம், அவனிடத்திலே நாங்கள் மீள இருக்கிறோம். எனவே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே செல்ல வேண்டும். எனவே இந்த உலகம் எங்களுக்கு வரக்கூடிய அந்த தஜ்ஜாலிய சிந்தனையிலிருந்து நாங்கள் கவனமாக எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அன்பின் சகோதரர்களே, வஹபித்த தாமாலுஹும் ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமத்தி வஸ்னா. உலகத்தை மறைமுகமாக இதுதான் உலகம், இதுதான் சுவர்க்கம் என்று தஜ்ஜால் காட்டக்கூடிய ஒரு நரகத்தை காட்டினால் இதுதான் சொர்க்கம் என்று காட்டுவான், ஆனா உண்மையிலே அது நரகமாயிருக்கும். அதே மாதிரி இதுதான் சுவர்க்கம் என்று காட்டுவான், ஆனால் அது நரகமாயிருக்கும். இது நரகம் என்று காட்டும், அது சுவர்க்கமாயிருக்கும். அதே போன்றுதான் வஹபித்த தாமாலுகும், அவர்களுடைய செயல்கள் செயலிழந்து போகும், தவிடு பொடியாகி போகும். எனவே அன்பின் சகோதரர்களே, இந்த நிலையில் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போன்று பொறுமையாக இருக்க வேண்டும். நபியே நீங்கள் கூறுங்கள், பொறுமையாளர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று. எனவே இந்த உள்ள ஆறுதல் படுத்தக்கூடிய மீளக்கூடிய செயற்பாடுகளிலே நாங்கள் இருக்க வேண்டும். எனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, இடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக எங்களால் முடியுமான தர்மங்களை, எங்களால் முடியுமான உடலால் செய்ய முடியுமான, துவாக்களால் செய்ய முடியுமான எல்லா விடயங்களையும் நாங்கள் செய்ய வேண்டும். அடியார்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படையான விடயங்களை நாங்கள் செய்வது இஸ்லாத்தில் மிக முக்கியமான விடயமாகும். எனவே அந்த வகையிலே யா அல்லாஹ், இன்று இந்த உலகிலே பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் யா அல்லாஹ் நிம்மதியான சந்தோஷமான பிரச்சனைகளிலிருந்து மீளக்கூடிய அந்த பாக்கியத்தை ஏற்படுத்துவாயாக.